திருச்சிற்றம்பலம். தந்தது உன் தன்னை கொண்டது என் தன்னை சங்கரார்களோ சதுர அந்த ஒன்றில்லாம் ஆனந்தம் பெற்றேன் யாது நீ பெற்றது ஒன்று என்பால். சிந்தையே கோவில் கொண்ட எம்பெருமான் திருப்பெருந்துறை உரை சிவனே. எந்த ஏ ஈசா உடலிடம் கொண்டாய் யான் இதற்கிலனோர் கைமாறே. திருச்சிற்றம்பலம். இது திருவாசகத்துல இருபத்தி ரெண்டாவது பாடல். அதுல கோவில் திருப்பதிகம்ல பத்தாவது பாடலுங்க. ரொம்ப அருமையான ஒரு பாடல். எப்படின்னா, சுவாமி நீ உன்னையே எனக்கு கொடுத்துட்டு என்ன நீ எடுத்துக்கிட்ட, ஆனா உண்மையிலேயே இந்த வியாபாரத்துல நான் தான் கெட்டிக்காரன். ஏன்னா ஒண்ணுத்துக்குமே உதவாதவன் என்னை வச்சு நீ என்ன செய்ய போற? ஆனா நான் அந்த ஒன்றில்லா முடிவில்லாத ஆனந்தம் உன்னால எனக்கு கிடைச்சது, என்னால உனக்கு என்னப்பா கிடைக்க போகுது? என் நீ எப்படி வந்து ஆட்கொண்டு என்னுடைய உடலிடம் கொண்டு உயிருக்கு உயிராயிருந்து நான் ஆட்கொண்டிய சுவாமி, இதுக்கு நான் என்ன கைமாறு செய்ய போறேன் உனக்கு? அப்படின்னு அப்படியே திருவாசகத்து உருகார் ஒரு வாசகத்துக்கும் உருகார்னார் பாருங்க. ஆக திருவாசகத்துக்கு கட்டாயமும் உருகுவாங்க. ஏன்னா சுவாமி வந்து அப்படியே தேன் மழை பொழிஞ்சிருக்காருங்க. உண்மையிலேயே அடியேன் நான் அடிக்கடி நினைப்பேன், இந்த பிரபஞ்சத்துல பிறந்தவங்க திருவாசகம் படிக்காமையே போயிட்டாங்கன்னா உண்மையிலேயே பிறந்த பயன் இல்லாமையே போயிட்டாங்களே சாமி. ஆக எல்லாரும் திருவாசகம் கட்டாயமா படிக்கணுங்கிறது என்னுடைய பெரிய ஆசைங்க. ஆஹ் பேராசை பாடுதுங்கான் அம்மானாயின்னு சொன்ன மாதிரி அவர் மேல ரொம்ப ஆனந்தமானது திருவாசகங்க. திருவாசகம் படிக்கும் போதே நம்ம அப்படியே அட்டென்ஷன் அப்படியே அவர் மேல எண்ணம் போயிடும். இந்த மாதிரி மாணிக்கவாசகர் பாடியிருக்காரு. நம்முடைய கோச்செங்கணாயனார் சிவத்தொண்டு சிவசபை சார்பாக திருவாசகத்தை மிக மலிவு விலையில் பதிப்பதற்காக ஒரு ஆறு மாத காலமாக இந்த பணிகள் நடந்துகிட்டு இருக்கு. அருஞ்சொற்பொருளோடையும் நிறைய விஷயங்கள் எல்லாம் உள்ளடக்கிய ஒரு நூலாக வரப்போகிறது. எம்பெருமான் திருக்கருணையால, நம்மால் அல்ல, எல்லாம் ஈசன் செயல். அதுல யாருடைய பெயரும் இருக்காது. நம்ம இந்த மன்றத்தை தொடர்பு கொண்டு புத்தகம் வாங்கிக்கலான்றது மட்டும் மன்றம் பேர் மட்டும் இருக்கும். ஏன்னா மணிவாசக பெருமானுடைய வாக்கை நம்ம பயன்படுத்தணும்னா பேர் வேண்டேன் ஊர் வேண்டேன்றாரு. அதனால அவர் வாக்கை நம்ம அப்படியே கடைபிடித்து ஒரு பேர் இல்லாமலும் எதுவும் இல்லாமலும் அப்படியே இதுவரையிலும் அந்த மாதிரி பண்ணலை. ஆனா இந்த முறை அந்த மாதிரி பண்ணணும். நம்ம சுவாமியுடைய திருவடி போகணுங்கிறத தவிர வேறு ஒரு பேர் நமக்கு வேண்டாம். சம்போ மகாதேவா சிவாய நம சிவாய நம சிவாய நம.